விவசாயிகளின் பெரும்பாலும் தவணைகளை பெறுவதில் தாமதங்கள் எதிர்கொள்கின்றார்கள் அல்லது ஆன்லைன் கட்டண முறையில் சிக்கல் ஏற்படுத்திக் கொள்கின்றார்கள். தமிழ்நாட்டில் குறிப்பாக பின்தங்கிய பகுதிகளில் PM Kisan திட்டத்தில் அதிகமாக விவசாயிகளை சேர்ப்பதற்கும் அதன் கவரேஜ் மேம்படுத்துவதற்கும் ஏதேனும் கூடுதல் நடவடிக்கை எடுத்திருக்கின்றீர்களா, பரிசீலனையில் உள்ளதா அல்லது செயல்படுத்துகிறீர்களா என்று எனக்கு தெளிவு வேண்டும்.
ओके।
एक तो मैं निवेदन।
நான் ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறேன். யாருடைய பெயர்கள் எல்லாம் சேர்க்கப்பட்டுள்ளதோ அவர்களுடைய கட்டணங்கள் எந்த தாமதமும் இல்லாமல் செல்கிறது. ஒரு கிளிக்கிலே அவர்களுடைய கணக்குகளுக்கு ஒரு மணி நேரத்தில் அந்த கணக்குகளுக்கு பணம் செல்கிறது. யாராவதுடைய தகுதி பெற்றவருடைய விடுபட்டு இருந்தால், யாராவது விவசாயி விடுபட்டிருந்தால், மீண்டும் நான் கூறுவது, அந்த தகுதி பெற்ற விவசாயி விடுபட்டிருந்தால், தமிழ்நாட்டிலே யாராவது தகுதி பெற்றிருந்து அவருக்கு வழங்கப்படாமல் இருந்தால், நாங்கள் மாநில அரசிடம் கோருவது அவர்கள் உடனடியாக இந்த இணையதளத்திலே பதிவு செய்ய வேண்டும். அவர்களுடைய விண்ணப்பம் அந்த சேவை மையங்கள் மூலமாக அதனை பதிவேற்ற வேண்டும். அவர்களுடைய பெயர்கள் கண்டிப்பாக அது பயனாளிகளின் பட்டியலில் சேர்க்கப்படும். தமிழ்நாட்டிலே எனக்கு தெரிந்தவரை ஏறக்குறைய 14,000 அத்தகைய விவசாயிகள் அவர்கள் அந்த tamilnadu அரசு தான் அதை விசாரிக்க வேண்டும். அவர்களுடைய பெயர்கள் கண்டிப்பாக சேர்க்கப்படும். ஒரு நாள் கூட இதை நீங்கள் நிறைவு செய்தால் நாங்கள் அதை தடுத்து நிறுத்த மாட்டோம், தாமதப்படுத்த மாட்டோம். tamilnadu பொறுத்தவரை மற்றொரு ஒரு சிறப்பு இயக்கத்தை நீங்கள் நடத்தலாம். யாரெல்லாம் சேர்க்க வேண்டுமோ, விவசாயிகளை சேர்க்க வேண்டுமோ, இதற்காக நீங்கள் நடத்துங்கள். நான் தமிழ்நாட்டிற்கு அவைத்தலைவர்களை இருமுறை சென்றுள்ளேன். விவசாய துறை சார்பாக நான் கிராமப்புற பணிகளுக்காக நான் பார்வையிட சென்றுள்ளேன். நான் யாரையும் குற்றம் சுமத்தவில்லை. அமைச்சர், கிராமப்புற அமைச்சர் அவர்கள், விவசாய அமைச்சர் அவர்களும் அந்த கூட்டங்களுக்கு வரவில்லை. நான் உங்களிடம் கோருவது என்னவென்றால், மத்திய அரசின் சார்பாக நாங்கள் இந்த பலன்களை விவசாயிகளுக்கு வழங்க உறுதியாக உள்ளோம். மன்ரேகா திட்டத்திலே 7,600 கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இது அதிகபட்ச தொகை. நாங்கள் யாரையும் ஒருதலை பட்சமாக நடத்தவில்லை. எந்த விதமான குறைபாடும் இல்லை. விவசாயத்திலே எந்த விவசாயியை விடுபட்டிருந்தாலும் விவசாய அமைச்சகம், நான் தமிழ்நாட்டிற்கு வருகிறேன், நீங்கள் அழைக்கலாம். நான் வந்து மக்களுக்கு, தமிழ்நாட்டிற்கு, தமிழக கலாச்சாரத்துக்கு நாங்கள் மதிக்கிறோம். தமிழ் மொழி மிகவும் முக்கியமாக மதிக்கிறோம். நாங்கள் எந்த விதமான பாரபட்சத்தையும் நாங்கள் காட்டுவதில் நாங்கள் இந்திய குடிமக்கள், நாங்கள் tamilnadu விவசாயிகளுக்கும் இந்த பலன்களை சென்று சேர விரும்புகிறோம்.